ஐயோ சவுண்டே வராம இருக்கு. சரிங்க மக்களே, நானும் பஸ் ஏறி வீட்டுக்கு போக போகிறேன். சரிங்களா? அவளுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கேன். நல்ல இடம்தான், நல்ல மாமியார், நல்ல மாமனார், நாத்தனார் எல்லாமே இருக்காங்க. பிள்ளைய எப்போ பார்த்தாலும் இந்த கருக்கருன்னு கரைச்சி கொட்டக்கூடாது. அந்த பிள்ளையும் படிச்சிருக்கு, காலேஜ் டிகிரி 3 டிகிரி முடிச்சிருக்கு. அதனால் அவளுக்கு நல்ல டேலண்ட் இருக்கும், நல்லா இருக்கும். கஷ்டப்பட்டவ, அவள் ஒரு கஷ்டப்பட்ட இடத்துல போய் கல்யாணம் முடிச்சிருக்கா. கோடீஸ்வரனாக கேட்டு வந்தாங்க, ஒத்த பிள்ளை இருக்குது, வெட்டு போய் நகை இருக்குது, நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு அவளாக தேர்ந்தெடுத்துக்கிட்டா. வந்த மாப்பிள்ளையை தான் தேர்ந்தெடுத்துக்கிட்டா. நல்லா இருக்கட்டும், சாமியை கும்பிடு, சாமியை கும்பிடுப்ல, என் பிள்ளை நல்லா இருக்கணும், சீக்கிரமா பிள்ளை பிறந்து சாமியை கும்பிடு. மக்கள் சொல்ல சொல்கிறாங்க லூசு, என்ன சொல்ல மாட்டேன்
மனு கஷ்டமா இருக்கு.
நான் இப்போ என்ன இங்கே நான் நல்லா ஒன்று நல்லா நல்லா கட்டுருவேன்.
நல்லா இருக்குன்னு சொல்ல சொல்ற.
ஆமாம், என் மக சந்தோஷமா இருக்கணும், கண்ணீர் விடாமல் நல்லா புருஷன் பிள்ளை.
அது அவங்கள பாத்துக்கிறாங்க சந்தோஷமா. இப்ப எதுக்கு எனக்கு தான் சந்தோஷமா இல்லை. நான் எனக்கு தான் நானும் சாமியை கும்பிட்டு அதை மறக்கிற அடி வரைக்கும் மண்டையில எதுவுமே ஏறக்கூடாது, அதை மறக்கணும்.
அவ பாட்டுக்கு நல்லா இருக்கணும், அவ்வளோதான் விடு.
அவ நல்லா இருப்பா. அவளுக்கு துணை எல்லாமே இருக்கு, எனக்கு தான் துணை இல்லை.
உனக்கு மேட்ரிமணியில் மாப்பிள்ளை பார்த்துருவோம், போதுமா? மேட்ரிமணியில் மாப்பிள்ளை பாருங்க. யாராவது மாப்பிள்ளை இருந்தாலும் சொல்லுங்க, இவளுக்கு ரெடி பண்ணிடுவோம். ஆ, நான் நிஜமாத்தேன். அவளுக்கு வந்து நான் 50 வயசு இருக்கும், 50 வயசு இருக்கும். நல்லபடியாக கட்டி தாலியை கட்டி போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்கம்மா, போயிட்டு வாங்கம்மா, நல்லபடியாக போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
நீங்க எப்ப ஊருக்கு
நாங்கள் எங்கள் பெரியார் தானே, எங்கள் வீடு தானே பெரியார். நாங்கள் இங்கேயே கூட உட்காருவோம், மலாக்க கூட படுத்துங்குவோம். போம்மா நிம்மதா. எப்படி நம்ம ஊர் ஒரு எட்டு போயிட மாட்டோமா? நம்மளை யாராவது கேட்பாங்களா என்ன மச்சான்? நம்மளெல்லாம் கேள்வி கேட்கலாம் ஆள் கிடையாது. இந்த யாரோ பார்த்துக்கிறவான்றாங்க. உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் எங்களுக்கு தெரியாது, நீங்கள் முகம் தெரியாது, உங்கள் மூஞ்சி தெரியாது, எங்கள் இது நீங்கள் வீடியோ போட்டிருக்க மாட்டீங்க, நீங்கள் கமெண்ட் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ண மாட்டீங்க. எங்களை லைக் பண்ணால் தானே நாங்கள் உங்களை லைக் பண்ணுவோம். ஆ, ஆசீர்வாதம் பண்ணிட்டா மகன் நல்லா இருக்கட்டும் முடியும். சரிங்களா?
போகல கீழே மேடையில் ஏறவே இல்லை.
வினோத்து, வினோத்து வாங்க மருமகனே, மருமகனே, மருமகனே வா வா வா. எல்லாரும் மருமகளை வாண்டுவாங்க. இப்போ எல்லாம் மருமகனத்தை மருமகனை வா கூப்பிடு, வா மருமகனேண்டு. சரிங்களா? நான் முடிச்சுக்கிறேன். நான் நைட்டுக்கு வரேன். நேற்றுலாம் நல்லா தூங்கிட்டேன்ப்பா, நல்லா தூங்கிட்டேன். ஐயோ கரண்டுது பஸ்ஸு. சரிங்களா? நான் அன்னைக்கு நைட்டுக்கு வரேன். 1 மணி லைவ், மிட் நைட் லைவு. அதாவது 35க்கு 50, அவனுக்கு 35, உனக்கு 50. எப்போ ஏணி வச்சாலும் 8.
ஹலோ, ஆ
அசிங்கம் இல்லையா?
பாய். இந்தாங்க, எங்க பார்த்துக்கோங்க. வணக்கம் சொல்லு எல்லாத்துக்கும். இவ்வளோ நேரம் என்னை ஆறுதல் படுத்தினதுக்கு நன்றிங்கன்னு சொல்லு.
நன்றி நன்றி. எனக்கு ஆதரவு பண்ணதுக்கு நன்றி நன்றி ஐயா.
பொண்ணை பார்த்துக்கோங்க, பார்த்துக்கோங்க, எப்படி பொண்ணா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அது வந்து நம்ம வீட்டில் வந்து ஆடணும், சரியா? இங்கெல்லாம் ஆடக்கூடாது.
எம்மா இப்பதான் நீத்தான் போயிட்டு வந்து பாப்பாவை தானே விசேஷம் பண்ணாங்க.
நித்த நித்த நெல்லு சோறு நெய் மெனக்கும் கத்திரிக்காய், நேத்து வச்ச மீன் குழம்பு என்னை இழுக்குதையா, நெஞ்சுக்குள்ள அந்த நினப்பு வந்து மயக்குதையா. நீங்க எந்த ஒரு அந்த பச்சத்தங்க அக்கா சொன்னா கேட்கணும். எங்க இருக்க, என்னடி செய்யற, வயசெல்லாம் முக்கியம் இல்லையா, நீ கல்யாணம் முடிச்சுக்கிருவியா? ஒரு தம்பி சொல்றாங்க.
எத்தனை வயசு?
சவுண்டு வந்து பயமா இருக்குப்பா, ரொம்ப கீர்னு கேட்டுச்சுன்னா ஐயோ யூடியூப் எந்த செஞ்சிருவேன் தெரியல. பாய்.